மக்களே, மக்களுக்கு மக்களே வணக்கம். ரீவைண்ட் ராஜா நிகழ்ச்சியில் பல்வேறு விதமான கண்டென்ட்ஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு நான் எங்கே நின்றுட்டு இருக்கேன்னா, நம்ம தளபதி விஜய் அவர்களுடைய வீடு சாலிகிராமத்தில். இந்த வீட்டுக்கு பின்னாடி மிகப்பெரிய வரலாறு உண்டு. இன்னைக்கு இந்த கார் யாரோடது அப்படின்னா நம்ம தளபதி விஜயோடைய அப்பா SA Chandrasekhar அவருடைய கார். இதில் ஒரு ஸ்மால் ஜேர்னி, சென்னையில் முக்கியமான சில இடங்கள், அவருடைய நினைவுகள், அவர் பகிர்ந்துக்க போகிற பல விஷயங்கள் இன்னைக்கு நமக்காக காத்துட்ருக்கு. வாங்க, அவர் என்னெல்லாம் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
sivaji ganesan உடைய முதல் படம் parasakthi. அந்த படத்தை நான் 10 வயசு 11 வயசில் வீட்டில் நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது பார்த்துட்டு வீட்டில் அடி வாங்கியிருக்கிறேன். இந்த பாண்டி பஜார் பிளாட்ஃபார்ம்லாம் நாங்களாம் உட்காந்துக்கிட்டு அங்கே சம்டைம்ஸ் அங்கே வந்து இடம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் சில இரவுகள் இங்கே படுத்து தூங்கியிருக்கிறோம். அவர் ஒரு நடிகர் அப்படின்றத தாண்டி ஒரு மனித நேயமுள்ள ஒரு பர்சன் சார். மனித நேயம்னா அவர்கிட்ட தான் கற்றுக்கிறணும்.
ஓகே
நட்புக்கு இலக்கணம் அப்படின்னா அது அவர் தான்.
சார், இந்த சென்னை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பல விஷயங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஞாபகங்கள் இருக்கு. உங்களுக்கு சென்னையில் மறக்க முடியாத இடம், இந்த இடம் என்னோட எப்போதுமே கனெக்டிங் பிளேஸ்னா எதை சொல்லுவீங்க?
சென்னையில் கனெக்டிங் பிளேஸ் தான் வந்து எனக்கு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, அது பக்கத்தில் வால்டாக்ஸ் ரோடுன்னு இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
அது என்னுடைய வாழ்க்கையோட கனெக்ட் ஆனது Wall tax road.
Wall tax road. என்ன காரணம் சார் அது?
இல்லை, அதுக்கு அது வந்து மூலம், அதாவது நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது
ம்
எனக்கு ஏற்பட்ட பல அனுபவங்கள்.
ஓகே.
நான் வந்து எல்லாருக்கும் தெரியும், நான் ஸ்டேஜிலேருந்து வந்தவன்ட்டு, நாடக மேடையிலேருந்து வந்தவன்.
ஆமாம்.
அதனால தான் எனக்கு வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து பலருடைய அறிமுகங்கள் கிடைச்சது சினிமா துறையில்.
ஓகே.
அப்போல்லாம் வந்து நாடகத்துலேருந்து வர்றவங்களுக்கு நல்ல வேல்யூ இருந்துச்சு அந்த பீரியடில்.
ஓகே ஓகே.
இங்கே பாலச்சந்தர் சார் ட்ராமா போட்டுருந்தாங்க, விசு சாரு, துக்ளக் அவர் பேர் என்ன,
ம் so sir.
So sir drama,
ஆ
ஒய்ஜி மகேந்திரன் அப்பா, ஒய்ஜி பார்த்தசாரதி, இவங்கெல்லாம் நாடகம் போட்டுருந்த அந்த பீரியட் அது.
ஆமா, பார்த்து சார் இது. ஆமா. ம்.
அப்போ நாங்களும் வந்து அந்த நாடகத்திலேருந்து வந்தோம்.
ம்.
சில சமயங்களில் மாதத்தில் 30 நாள் கூட நாடகம் நான் போட்டிருக்கேன்.
சார், இந்த சென்னையில் பர்டிகுலராக AVM studio, Vijayavahini, Bharani studio, இந்த பிம்பங்கள், அந்த லோகோலாம் பார்க்கும்போது மிகப்பெரிய எமோஷன்ஸ்லாம் உங்க கூட இருக்கும். கொஞ்சம் அதை பற்றி சொல்ல முடியுமா sir?
AVM studio, Vahini studio, Prasad studio, இந்த 3 ஸ்டுடியோக்களில் தவமில்லாத வாசல்ல தவமில்லாத ஒருத்தன் சினிமாவில் வந்ததா சொல்ல முடியாது சார்.
ம்.
ஏன்னா வாய்ப்புக்காக அந்த வாசல்ல நின்றவர்கள் என்னை போல எத்தனையோ இளைஞர்கள் அப்போ.
ம். ஓகே.
அது மாதிரி தான் எனக்கு வந்து அந்த எடுத்த உடனே ஏவிஎம் ஸ்டுடியோ வாசல்ல நின்ன காரணம் கூட என்னன்னா,
ம்.
sivaji ganesan உடைய முதல் படம் parasakthi,
ம்.
அதுவும் கலைஞருடைய வசனம் அது.
ஆமாம்.
அந்த படத்தை நான் 10 வயசு 11 வயசில் வீட்டில் நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது பார்த்துட்டு வீட்டில் அடி வாங்கியிருக்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா எங்கள் வீட்டில் சினிமாவுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
ஆனால் அந்த படத்தை நான் வந்து ஒரு 4 தரமோ 5 தரமோ பார்த்துருக்கேன்.
ம்.
படம் பார்ப்பேன், வீட்டில் வந்து அடி வாங்குவேன்.
எந்த தேட்டரில் அடிக்கடி பார்ப்பீங்க சார் அங்கே?
அது அங்கே எல்லாம் டூரிங் டாக்ஸ் தானே sir.
2K ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்.
நாங்கள் வந்து ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் படிச்சுட்டு இருக்கும்போது
ம்.
நாங்கள் நண்பர்கள்லாம் சேர்ந்துட்டு போவோம். டூரிங் டாக்கிஸ் தானே.
ஓகே.
அந்த கீழே டூரிங் டாக்கிஸில் மண்ணை அப்படியே குவிச்சு வச்சுட்டு அது மேலே உட்கார வேண்டியது, அங்கே கலாட்டா நடக்கும்
ம். நீங்கள் அப்ப இருந்தே கலாட்டா பண்ணுறதுல பெரிய ஆள் நினைக்கிறேன்.
சார். கலாட்டான்றது அது என்னென்னா, அந்தந்த ஏஜில் அதை நம்ம பண்ணலைன்னா அது வாழ்க்கை இல்லை சார்.
ம். ம். ஆமாம்,
ஒரு வாழ்க்கையை நம்ம வந்து ஒரு 50 வயசுக்கு பிறகு, 50 வருஷத்துக்கு பிறகு நம்ம திரும்பி பார்த்தோம்னா அதில் ஒரு த்ரில்லிங் இருக்கணும்ல, இல்லையா?
கண்டிப்பா. ஸோ ஸ்கூல்ல ஸ்ட்ரைக் எல்லாம் பண்ணதெல்லாம் ஒரு மெமரபிள் இல்லை சார் இப்போ?
ஐயோ, பெரிய விஷயங்களெல்லாம் ஸ்கூலில் ஸ்ட்ரைக் பண்ணது, வாத்தியாருங்க நம்மளை அடித்தது, வாத்தியாருங்க நாம அடித்தது, இதெல்லாம் நிறையா நிறையா நடந்திருக்குது வாழ்க்கையில்.
அதுவும் பண்ணிட்டோம். எந்த காரணத்துக்காக வாத்தியார் உங்களை அடிச்சிருக்காரு சார்? ஏதோ இந்த விஷயத்துக்காக அடிச்சது என்னால் மறக்க முடியாதுன்னு எதை சொல்லுவீங்க?
ஸ்கூலில் நான் வந்து அப்போ படிக்கும்போது எனக்கு இந்த ட்ராமா, கதை எழுதுறது, ட்ராமா எழுதுறது, இதுலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் உண்டு.
ம். ஓகே.
அப்படி ஒரு ஸ்கூல் டேயில் ஒரு ட்ராமா போட்டோம் நாங்கள்.
ம்.
அந்த ட்ராமாவில் ஒரு கண்டென்ட்டு,
ம்.
சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி ஹிஸ்ட்ரியில் வரும்போது அதில் கடந்து வந்த ஆரியர்கள்
ம். ம்.
சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு ஏதோ ஆடு மாடுகளை அடித்து சாப்பிட்டதாக சரித்திரம் அன்னைக்கு வரலாறு.
ம். ஓகே.
அந்த வரலாறை வச்சுக்கிட்டு நாங்கள் ஒரு நாடகம் போட்டோம்.
ஓகே.
அந்த நான் படித்த ஸ்கூல் எப்படின்னா OVCI school, Manamadurai. அப்போது இந்த ட்ராமா நாங்கள் போட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதில் வந்து அந்த ஆரியர்கள் வேஷத்தில் நாங்கள் அப்படியே அப்படி வர்ற மாதிரியும், அதை பசிக்குது அப்படின்னு நாங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரியும், சரி என்ன பண்ணலாம், அந்த இங்கே மாடு போகுது அதை அடித்து சாப்பிட்றலாம் அப்படின்னு டயலாக் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். ஆ. ஓகே.
உடனே திடீர்னு வந்து எங்கள் கிளாஸ் டீச்சர்
ஓகே.
ஏதோ ஒரு சுப்பிரமணியம்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை.
ஓகே.
அவர் திடீர்னு ஸ்டேஜில் வந்து டேய் நிறுத்துங்கடா அப்படின்னார்.
ம்.
ஏன் சார் நிறுத்தணும் அப்படின்னா, ஏன்னா இதில் இந்த டைலாக்லாம் என்ன சார், வரலாறுல இருக்குது சார், அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
வரலாறுல இருந்தாலும் நீ அதெல்லாம் வச்சு நாடகம் போடக்கூடாது அப்படியோ அப்படின்னார்.
<laughs> ம்.
இல்லை சார் நாங்கள் நிறுத்த மாட்டோம் அப்படி பலாருன்னு அடிச்சிட்டார்.
ம்.
நான் அவரை தள்ளி விட்டேன், அவர் கீழே விழுந்துட்டார்.
ஓ! அப்போ ஸ்டேஜ்லயே.
ஸ்டேஜிலேயே நடந்தது.
ம்.
நான் தள்ளி தான் விட்டேன், அவர் கீழே விழுந்துட்டார்.
ம்.
உடனே அவனை அடிச்சிட்டான், வாத்தியார் அடிச்சிட்டான், வாத்தியார் அடிச்சிட்டான் அப்படின்னு.
எத்தனாவது படிக்கிறீங்க சார் அப்போ?
Eighth sir, Eighth, அந்த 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 எயித்து கரெக்டாக அது அந்த அந்த இன்சிடென்ட் தான் அடிச்சது.
8th. அதுதான் கரெக்டான அந்த மோதிர வயசு. <laughs>
அதுக்கு மேலே சொல்லிட்டு அப்புறம் ஏன் சேனலில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இருக்காது.
<laughs> சரி, ஓகே. ஸோ சென்னை வாழ் மக்கள், சென்னை ஞாபகங்கள் அப்படின்னு நிறைய பேசிட்டு இருக்கோம்ல சார். உங்களுக்கு சென்னை மக்களோட கனெக்ட் ஆகிற முக்கியமான ஃபுட் பாயிண்ட் எது சார்? இந்த இடத்துல நிறைய சாப்பிடுவேன், சென்னையில் எனக்கு இந்த இடத்துல சாப்பிட ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்த காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும்.
அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது இருந்த சென்னையே வேற, இப்போ இருக்கிற சென்னை வேற.
ஆ.
அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது நான் டி நகரில் ஹமீதியான ஒரு ஹோட்டல் இருக்கும், ஹமீதியா.
ஹமீதியா. ஹமீதியா.
ஏன்னா அது வந்து எனக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் கொடுத்த, என்னுடைய கல்யாணமே அந்த ஹோட்டலில் தான் வந்து என்ன சொல்கிறது
ரிசப்ஷனா சார்?
முடிவானது.
என்கேஜ்மெண்ட்.
என்கேஜ்மெண்ட் எதுவுமே, என் கல்யாண பேச்சே அந்த இடத்துல தான் வந்து முடிவானது.
ஓஹோ!
என் காதலை நான் எக்ஸ்போஸ் பண்ண இடம்.
வாவ்!
அமீதியா.
அமீதியா டி நகரில் பாண்டி பஜாரில் இருக்குன்னு நினைக்கிறேன், தெரியல இருக்கு, பட் வேறு மாதிரி இருக்கும்.
ஓகே. இன்னும் இருக்கா சார் அது? ஓகே.
இப்போ தான் டி நகரே அந்த பாண்டி பஜார் வந்து டோட்டலாக மாறி போச்சு.
நீங்க பார்த்த சென்னையில ரொம்ப மாறி போன விஷயங்கள் வேற என்னெல்லாம் நீங்க சொல்ல விரும்புறீங்க சார்? இப்படி இருந்தது இந்த இடத்துல கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனு, அது பக்கத்துல அந்த கேட்டு.
இப்போ கோடம்பாக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா முன்னே நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது ரயில்வே கேட் நான் ட்ரை பண்ணும்போது அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது பிரிட்ஜு வந்துருச்சு.
ஆமா. ஆ. ஆ.
நான் சினிமாவில் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ரயில்வே கேட்.
ஓகே.
இந்த ரயில்வே கேட்டில் என்ன ஸ்பெஷல்னால் ஒரு பெரிய கூட்டமே நிற்கும்.
ம். ம்.
ஏன்னா நிச்சயமாக எந்த பெரிய இப்போ சிவாஜி இருக்கட்டும், எம்ஜிஆர் இருக்கட்டும், எந்த நடிகை நடிகராக இருந்தாலும் அந்த கேட்டு மூடி இருந்தால் நின்று தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது.
ம். நின்னுதான் ஆகணும், வேற வழியே இல்லை.
அந்த டைம்ல எல்லாம் வந்து அவர் அந்த நடிகர்களை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும்.
ம்.
அந்த கூட்டத்தில் நானும் ஒருவனாக இருப்பேன்.
ஓகே.
ஏன்னா நான் எதுக்கு நிற்பேன்னா நடிகர்களை பார்க்கறதுக்கு நிற்க மாட்டேன்.
ம்.
யாராவது டைரக்டரை பார்த்துருவோமா, அந்த நேரத்தில் பார்த்து வாய்ப்பு கிடைச்சிருமா
ம். ம்.
அப்படின்ட்டு அந்த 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 ஒரு பெரிய அந்த ரயில்வே கேட்டுன்றது வந்து ரயில்வே கேட்டுக்கு அந்த பக்கம் ஒரு வில்லேஜ் மாதிரி தானே அப்போ இருந்தது.
ஆ. ஆமா, ஆமா.
65லேருந்து 70 வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு கோடம்பாக்கம் ஒரு வில்லேஜ் மாதிரி.
ம். ம்.
அதையும் தாண்டி நீங்கள் போனீங்கன்னா சாலிகிராமம், அது இன்னும் ரிமோட் வில்லேஜ் மாதிரி இருக்கும். முயற்சி பண்ணிக்கிற காலங்கள் அது ஒரு பெரிய சேஞ்ச். அடுத்தது பாண்டி பஜார் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து மெட்ரோ சிட்டி மாதிரி ஆகிப்போச்சு இல்லையா?
ஆமா, ஆமா.
அப்போல்லாம் வந்து இந்த பாண்டி பஜார் பிளாட்ஃபார்ம்லாம் நாங்களாம் உட்காந்துக்கிட்டு அங்கே சம்டைம்ஸ் அங்கே வந்து இடம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் சில இரவுகள் இங்கே படுத்து தூங்கியிருக்கிறோம்.
ம். ம்.
எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து ஒரு சின்ன சின்ன சாதாரண சின்ன சின்ன கடைகள் அதுக்கு இது அப்படிதான் இருக்கும்.
ம்.
பெரிய பெரிய டோட்டலாகவே நீங்கள் வந்து அந்த அந்த 70க்கு முன்னாடி இருந்த சென்னை வேற,
ம்.
70லேருந்து ஒரு 90 வரைக்கும் இருந்த சென்னை வேற, 90லேருந்து இன்னைக்கு இருக்கிற சென்னை வேற தானே சார்.
ஆமா, ஒவ்வொரு டீகேடுக்கும் மாறிக்கிட்டே இருக்கு.
என்ன ஆமாம் ஆமாம், எத்தனை பிரிட்ஜு அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு.
ம். ஆமா சார். இந்த விஷயங்களை சொல்லும் போது எனக்கு பர்டிகுலரா இந்த டி நகர் கண்ணதாசன் சிலை, ரோஹிணி இன்டர்நேஷனல் லாட்ஜ், Vijayakanth அவர்கள் அங்க இருந்த வாழ்க்கை, நீங்களும் அவரும் சந்திச்சு பேசின பல உரையாடல்கள், அதை ஞாபகப்படுத்தி பார்க்கும்போது ஆ.
ராஜாபாதர் ஸ்ட்ரீட் Vijayakanth இருந்தது.
ஆ.
ரோஹிணி இன்டர்நேஷ்னல் கொஞ்சம் முன்னாடி ராஜாபாதர் ஸ்ட்ரீட்னு சொல்லுவோம்.
ம்.
அதில் ஒரு ஹோட்டல் பக்கத்தில் ஒரு சின்ன ரூம் அது.
ஓகே.
அதில் தான் அவர் இருப்பார்.
அது ஒரு பெரிய அனுபவம் அது நாங்கள் எல்லாம் பண்ணும்போது.
அப்ப எடுத்த முடிவுகள் ஏதாவது மறக்க முடியாது? ரோஹிணி ஹோட்டல்ல உட்காந்து நீங்க பேசுனது, முடிவுகள், இந்த படத்தை பத்தி டிஸ்கஷன், ஏதாவது ஒரு முடிவு மிக
இல்லை சார், அப்போ ரோஹிணி இன்டர்நேஷ்னல் வந்து சினிமாக்காரர்கள் தான் அவங்களுடைய டிஸ்கஷன் பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோஹிணி இன்டர்நேஷ்னலில் தான் இருக்கும்.
ஆமா.
நான் எனக்கு தெரிஞ்சு அங்கே பாக்யராஜ், அப்போ இருந்த பெரிய பெரிய இயக்குநர்கள்லாம் மாதங்கணக்கில் இங்கே ரூமில் இருப்பாங்க.
ம். ஆமா.
அது
ஸோ பல அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸுக்கும் பல உதவி இயக்குநர்கள் மட்டும் அல்லாமல் சாப்பாட்டு கஷ்டப்படுற பல பேர்த்துக்கு Vijayakanth சார் சாப்பாடு போட்டிருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அந்த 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 நட்பை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இன்னைக்கு வரைக்கும் நீங்க Vijayakanth சார் மேல மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்கீங்க. அவருடைய நட்பு வந்து உங்க வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது இல்லையா? அதை எப்படி?
நிச்சயமாக சார், நிச்சயமாக.
ம்.
அவரை அதான் எந்த இடத்துல போனாலும் சொல்லுவேன், வந்து அவர் ஒரு நடிகர் அப்படின்றத தாண்டி ஒரு மனித நேயமுள்ள ஒரு பர்சன் சார்.
ம். ம்.
மனித நேயம்னா அவர்கிட்ட தான் கற்றுக்கிறணும்.
ஓகே.
நட்புக்கு இலக்கணம் அப்படின்னா அது அவர் தான்.
அவர்தான்.
ஐயோ, ஃப்ரெண்ட்ஷிப்பு. அடுத்தது குரு மரியாதை.
ம்.
இப்போ சட்டம் ஊரிட்டாவே நாங்கள் ரெண்டு பேரும் பிரைட்டாக வந்தோம் இல்லையா?
ஓகே.
அதிலிருந்து நீங்கள் என்ன சொல்லப்போனால் 2095,
ம். ம்.
1995 வரைக்கும் அவர் நடிச்சுக்கிட்டு இருக்கிறார் இல்லையா?
ஓகே. ம்.
2000 வரைக்கும் கூட நடிச்சுக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா ஞாபகம் இல்லை.
ஆமா.
அது வரைக்குமே வந்து நம்ம என்ன நினைச்சாலும் அவர்கிட்ட தான் டைரெக்டாக பேசுவேன். நான் ஒருத்தன் தான் ராவுத்தர்கிட்ட போக மாட்டேன்.
ஓகே.
அவர் எவ்வளோ பெரிய ப்ரொடியூசராக இருந்தாலும் அவர்கிட்ட போய் பேசும்போது டேட்டு கேட்கும்போது நீங்கள் ராவுத்தரை போய் பார்த்துருங்க அப்படிம்பார்.
ம்.
எங்கிட்ட மட்டும் அதை சொல்ல மாட்டார்.
நீங்க டைரக்டா டீலிங் தான்.
நான் டைரெக்டாக நான் வாழ சொல்ல ராவுத்தரை வந்து ரொம்ப பெருந்தன்மை எடுத்துக்கிறவார்.
ம்.
ஏன்னா அவரும் வந்து அந்த நட்புக்கு அவரும் தானே, ரெண்டு பேருமே நட்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்க, நன்றி உள்ளவங்க.
ஆமா.
அந்த விஷயத்தில் வந்து அதான் சொன்னேனே, அவர் ஆக்டிவாக இருந்த வரைக்கும் அவர் மனசில் எனக்கு ஒரு தனி இடம் கொடுத்துருந்தார்.
ம்.
எங்கள் டைரக்டர் அப்படிம்பார்.
ஓகே.
என்னையும் சுந்தரராஜனையும் எங்கள் டைரக்டரும்பார்.
எங்க டைரக்டர்? ஓகே.
காரணம், நான் வந்து அவரை வந்து சோஷியல் ஒரு ஹீரோவா சோஷியல் ஓரியன்டாக கொண்டாந்தேன்.
ம். ம்.
அவர் வந்து அவர் படங்கள்லாம் சாஃப்டாக ஒரு லவ் சப்ஜெக்ட் அப்படி போகும்.
ஆமா.
பட் என்னுடைய படங்கள் எல்லாமே சமுதாயத்துக்காக போராடுற ஒரு கேரக்டராக இருக்கும், ஏழைகளுக்காக போராடுற ஒரு கேரக்டராக இருக்கும்.
ஆமா. அந்த வசனங்களும் அப்படிதான் இருக்கும்.
ஆமாம், வசனங்கள் அப்படி தான் இருக்கும். இந்த தவறான சட்டங்களை எதிர்த்து போராடுறதா இருக்கும்.
ஆமா.
அரசியல்வாதிகள், தவறான அரசியல்வாதிகளை எதிர்த்து போராடுற அந்த கேரக்டர் பண்ணி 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 அவர் மைண்டில் என்ன ஆகி போச்சுன்னா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது அப்படி என்ன சொல்கிறது, டியூன் ஆயிடுச்சு.
ம். ம்.
சமுதாயத்துக்கு நம்ம உழைக்கணும்.
ம்.
இப்போ எம்ஜிஆர் எப்படி அந்த சினிமாக்கள் மூலமாக, சினிமா மூலமாக ஒரு ஒரு பெரிய அரசியல்வாதியாக வந்தார், அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் திரும்ப திரும்ப நடிக்கும்போது மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு ஏதாவது ஒரு விதத்தில் அப்படி நடித்து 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 அவரையும் அறியாமல் அவர் வந்து நம்ம மக்களுக்காக வரணும் அப்படின்னு வந்தார்.
ம். ம். ஓகே. சார், தொடர்ந்து நிறைய கேள்விகள் சூப்பரா பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. Vijayakanth சார் ஒருவேளை அந்த ஒரு முக்கியமான காலகட்டம் இருக்கு இல்லையா, அவர் முதல்வர் ஆயிருந்தால் இந்நேரம் இந்த காலகட்டத்துல விஜய் அவர்களுடைய நீங்க எடுக்கிற முடிவுகள், அவர் எடுக்கிற முடிவுகள், இந்த அரசியல் தீர்மானங்கள் இதெல்லாம் வேற மாதிரி யூஸ் ஆயிருக்குமா? ஒருவேளை Vijayakanth அவர்கள் முதல்வராக இருந்திருந்தால்.
ஒரு வேளை இருந்திருந்தால் அவர் மூன்றாவது சக்தியாக இருந்திருப்பார்
ஆ. ம்.
நிச்சயமாக. அந்த ஒரு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் சொல்லியிருந்தோம்ல, அரசியலில் ஒரு கேப் இருக்குது, கேப் இருக்குது, வெற்றிடம் உருவாயிடுச்சு, இந்த நேரத்தில் யாராவது புதுசாக வருவாங்களா வருவாங்களான்னு கேட்டுருந்த அந்த டைமில் அவர் ஆக்டிவாக இருந்திருந்தால் அவர் ஒரு ஆளுங்கட்சியாக வர்றது கூட வாய்ப்பு இருந்திருக்கும் நிச்சயமாக.
ஆ. ஆமா. ம். ஆமா.
அப்படி இருந்தால் அதனால் விஜய்க்கும் அவருக்கு ஒன்றும் இல்லை. என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ அவர் பீக் பீரியடில் இருந்தப்போ தான் விஜய் 92ல் நடிக்கிறதுக்கு வந்தார்.
ம். ஆமா. செந்தூர பாண்டி அதெல்லாம்.
ஆமாம், விஜயோட நடிக்க வந்தார்.
ஆமா.
கதை கேட்கல, ஒன்றும் கேட்கல, ஹெல்ப் பண்ணணும்,
ஆ.
விஜயோட நடிக்கணும், உங்களோட நடித்தா விஜய் பாப்புலர் ஆவான்,
ம். ம்.
உங்களுக்காக வர்ற கூட்டம் விஜய் பார்க்கும் அப்படின்னு ஓப்பனாகவே நான் சொல்லி கேட்டேன்.
ம். ஓகே.
ஒரு பீக்கில் இருக்கிற ஒரு நடிகர் வந்து ஈஸியாக ஒத்துக்க மாட்டாங்க.
ஆமா.
அவர் எது கதை என்ன எதுன்னு கேட்கல, எத்தனை நாள் வேணும் சார் அப்படின்னு கேட்டார்.
ம்.
இத்தனை நாள் வேணும் அப்படின்னு சொன்னார்.
ம்.
உடனே வந்தார். அந்த பொள்ளாச்சியில் தான் அந்த 17 நாள் 18 நாள் ஷூட் பண்ணோம். அவருடைய போர்ஷனை அவர் பாட்டுக்கு நடித்து கொடுத்தாரு.
ஓகே.
அவர் உட்கார வச்சுக்கிட்டு விஜய் ஃபைட் பண்ண வைப்பேன், பார்த்துக்கிட்டு இருப்பார், என்கரேஜ் பண்ணுவார்.
ம்.
விஜய் பார்த்து பண்ணுன்னு நல்லா என்கரேஜ் பண்ணுவார். அதனால் எங்களுக்கும் Vijayakanth உக்கும் எந்த விதத்துலையும் வந்து நெருடல் வந்திருக்காது.
ஓகே.
பட் இந்த முடிவு வந்து உண்மையிலே இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த ஸ்கிரீன் பிளே வெவ்வேறு விதமாக அமையுது. அது என்ன பண்றதுன்னு தெரியல.
அழகாக சொன்னீங்க, ஸ்க்ரீன் பிளேன்ட்டு.
ஆமா
அதாவது நம்ம கதையை ஆரம்பிக்க தான் முடியும்.
ஆமா.
இன்டர்வல் எப்படி இருக்கணும், கிளைமேக்ஸ் எப்படி இருக்கணும்னு அவர் தான் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறாரு, கடவுள் தான் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறாரு.
ஆமா.
அந்த ஸ்க்ரீன் ப்ளேக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடிச்சுட்டு போக வேண்டியிருக்கு.
ஆமா.
அதுதான் லைஃப்னு ஆகிப்போச்சு சார்.
ஷூர்.